ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு கப்பு பொட்டுக்கடலை வச்சு தான் சூப்பரான ஸ்வீட் செய்ய போகிறோம். இது வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் தண்ணியெலாம் இல்லாமல் சுத்தமாக தொடச்சிக்கு ஒரு கப்பு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். இதில் நைஸாக நல்லா பொடிச்சிட்டு வந்துடலாம். பொடிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு அரை கப்பு ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுறலாம். இதுக்கு வந்து நெய் வந்து சுத்தமாக நான் சேர்க்க போகிறதில்ல, ரீஃபண்ட் ஆயில் தான். இந்த அரை கப் ரீஃபண்ட் ஆயில் தான், அதுக்கப்புறம் சேர்க்க வேண்டியதில்லை. நல்லா கட்டிகள் இல்லாமல் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டுட்டு இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு கடாய் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு ஜீனி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு பொட்டுக்கடலைக்கு ஒரு கப்பு ஜீனி கரெக்டாக இருக்கும். இது கூடவே ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா கரைஞ்சி கொதித்து ஒரு பாகுப்பதம் வந்தால் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். அதுக்கு மேலே ரொம்ப முறிஞ்சு வந்துச்சுன்னா ரொம்ப கெட்டியாக வந்துடும் அந்த ஸ்வீட்டு. அதனால் ஒரு கம்பி பதம் வந்தாலே போதுங்க. பாருங்கள், ஒரு கம்பி பதம் வந்துடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்ச கடலை மாவை நம்ம ஆயிலில் கரைச்சி வச்சுருக்கோம். அந்த கடலை மாவை இதில் சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாங்க. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில் தான் வச்சு கிளறிக்கிட்டே இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கிளறுனீங்கன்னா அடி பிடிச்சிடும். அதனால் பொறுமையாக இது கிளறிக்கிட்டே இருக்கணும். கரண்டியை வெளியே எடுக்கவே கூடாது, அப்படியே கிளறிக்கிட்டே இருக்கணுங்க.
இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த மாதிரி கெட்டியாக இல்லாமல் தண்ணியாக இல்லாமல் ஓரளவுக்கு இருக்கணுங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா டக்குன்னு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது நான் வந்து ஒரு பவுலில் வந்து எண்ணெய் தடவி வச்சுட்டேன். நீங்கள் ஃபஸ்ட்டே எண்ணெய் தடவி வச்சிடணும் ஒரு பவுலில். இந்த மாதிரி ரெடியானதுக்கப்புறமா டக்குன்னு அந்த பவுலை சேர்த்துடணும். அப்படியே நீங்கள் விட்டுட்டிங்கன்னா அப்படியே சட்டியோட கெட்டியாக வந்துடும். இது உடனே வந்து நம்ம எண்ணெய் தடவின பவுலில் சேர்த்துக்கணுங்க. சேர்த்துட்டு நம்ம சூடாக இருக்கும்போதே லைட்டாக கீறல் போட்டுடலாம். இல்லைன்னா அப்படியே கொஞ்சம் தட்டி விட்டுறலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மறுபடியும் கீறல் போட்டுக்கலாங்க. இந்த ஸ்வீட் வந்து பொட்டுக்கடலையில் செஞ்சதுன்னு கண்டிப்பாக யாருமே நம்பவே மாட்டாங்க. அப்படியே மைசூர் பாக் மைசூர் பாக் மாதிரியே இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு செமையாக இருக்கும். ஒரு கப்பு பொட்டுக்கடலை இருந்தாலே போதும். எப்படி ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு ஸ்வீட் வருங்க. நீங்கள் சின்ன சின்ன பீஸாக போட்டிங்கன்னா எப்படி இருபது பீஸாவது வரும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதுக்கு மேலே நம்ம ஏற்கனவே கீறல் போட்டிருக்கோம். அதுக்கு மேலே மறுபடியும் கீறல் போட்டுடலாம்.
பாருங்கள், எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது. நெய் எதுவுமே சேர்க்காம எவ்வளோ சாஃப்டான ஸ்வீட் செஞ்சாச்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.